கன்னி ராசிக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கும் இல்லைங்க சார், அது என்ன, அவங்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
எந்த கள்ளங்கபடமும் இருக்காது, தெளிவான ஒரு நோக்கம் மட்டுமே இருக்கும். என்னென்னா வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கி நாம் செல்லணும் அப்படிங்கிற அந்த ஒரு உயர்ந்த நோக்கம் மட்டுமே இருக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை நிலை. இவர்களுக்கு நல்ல பொருந்தி வரக்கூடிய முதல் நிலை தொழில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா விவசாயம், பயிர் உற்பத்தி, உர வியாபாரத்துலாம் நல்ல கொடிகட்டி பெறக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இதில் உங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு டர்னிங் பாயிண்ட் இருக்கும். உடல் எடை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கரெக்டாக பராமரிக்கணும். குறிப்பாக உணவு பழக்க வழக்கத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப இயற்கையான உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா இவங்களுடைய உடலே வந்து இயற்கையோட உபயமண் தத்துவத்தில் இருக்குது. ஒரு முறை சென்றாலும் சரி அந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை சுவீகரிப்பார்கள் என்றால் அது காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் தான். கன்னிராசிக்கும் காஞ்சி காமாட்சி அம்மனுக்கும் இப்படி ஒரு விதமான யோக வாழ்வை தரக்கூடிய ஒரு அருள் ஆசைகள் நிச்சயம் உண்டு. கடகம், விருச்சகம், மீனம் இந்த மூன்று ராசியினரை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது,
bakthi plus நேரம் இருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருந்தவர் ஜோதிடர் ஸ்ரீ வர்ஷன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கன்னி ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய வாழ்நாள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாங்க சார். கன்னி ராசியில் பிறந்தவங்க ஒரு தத்துவத்தில் தான் பிறந்திருப்பாங்க சார். அந்த ராசிக்குன்னு ஒரு தத்துவம் இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
காலபுருஷ தத்துவத்திற்கு ஆறாவது ராசியாகப்பட்ட கன்னி ராசி ஒரு உபய மண் தத்துவ ராசி. இந்த உபய மண் தத்துவம் என்றாலே ஒரு புனிதமான ஒரு தன்மையை வெளிப்படுத்தக்கூடியது. குறிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தை நம்ம எடுத்துக்கலாம். புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப ஒரு புனிதமான தன்மை, ஒரு கன்னி பெண்ணுக்கு உகந்த ஒரு விஷயத்தை, வழிபாடுகளை, கன்னி தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இது அமைகிறது. இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அந்த இறை வழிபாட்டில் ரொம்ப நுணுக்கமான தன்மையில் தன்னுடைய வழிபாடுகளை, குலதெய்வ வழிபாடுகளை, பித்ரு வழிபாடுகளை வெளிப்படுத்துவாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கன்னிங்கிறது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புத்திர பாக்கியத்தின் வழியில் சந்ததி விருத்தியை தரும். இது வந்து உபய மண் தத்துவ ராசி அப்படிங்கிறதுனால ஒரு விதையை போட்டோம்னா ஆயிரம் விதைகளாக, ஆயிரம் விலையாக, விளைநிலமாக வந்து நிற்கக்கூடிய ஒரு தன்மை பெற்றது. ஸோ கன்னி அப்படிங்கிறது உபய மண் தத்துவம், மண்ணுன்னா ஒரு விருத்தி செய்வது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த இடத்துல பதிவு செய்கிறோம்.
கன்னி ராசிக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கும் இல்லைங்க சார், அது என்ன, அவங்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
கன்னி ராசி என்றாலே அது ஆண் பெண் இருபாலரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடினமான உழைப்புக்கு தயங்காதவர்கள். என்ன காரணத்துக்கு கொண்டு அந்த உழைப்பு அப்படிங்கிறதுல முழு ஈடுபாட்டோடு செய்வாங்க, நேர்மையோடு செய்வாங்க. அந்த உழைப்பை வந்து பயபக்தியோட நிச்சயமாக சிறப்பாக செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எக்காரணத்தை கொண்டு அந்த விஸ்வாசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இவர்களுக்கு குறையவே குறையாது. தான் செய்யக்கூடிய வேலையை கவனத்தோட சிரத்தையாக செய்யக்கூடிய தன்மை பெற்றவர்கள். மேலும் மனதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த கள்ளங்கவடமும் இருக்காது. தெளிவான ஒரு நோக்கம் மட்டுமே இருக்கும். என்னென்னா வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கி நாம் செல்லணும் அப்படிங்கிற அந்த ஒரு உயர்ந்த நோக்கம் மட்டுமே இருக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை நிலை. மேலுமே இது புதனுடைய ராசி அப்படிங்கிற காரணத்தினால புத்திசாலித்தனமும் அந்த நுண்ணறிவுத்திறனும் அறிவாற்றலை சரிவாக பயன்படுத்துவதும் இது இவங்களுடைய தனி சிறப்பு குணமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை நிலை.
கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்தாங்க சார், அவங்களுக்கு திருமணம் அப்படின்னு வரும்பொழுது எந்த ராசியுடன் திருமணம் செய்தால் அவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக இருக்குங்க சார்?
கன்னி ராசியை சேர்ந்தவர்கள் கடகம், விருச்சகம், மீனம் இந்த மூன்று ராசியினரை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது அவர்கள் வாழ்க்கை அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும். ஏன்னா கன்னிங்கிறது மண் தத்துவம். நான் மேற்சொன்ன கடகம், விருச்சகம், மீனம் மூன்றுமே நீ நீர்த்தத்துவ ராசியை சார்ந்தது. ஸோ மண் தத்துவம் நீர் தத்துவம் ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய தன்மை வெளிப்படுத்தும். உபய மண்ணாகப்பட்ட இந்த கன்னி ராசி கடக ராசியோடவும் விருச்சிக ராசியோடவும் மீன ராசியோடவும் ரொம்ப இணக்கமாக செல்லக்கூடிய தன்மை பெற்றது. திருமண வாழ்க்கையில் பெரிய அளவில் துன்பம் துயரங்கள் எதுவுமே வராது. தன்னுடைய வாழ்க்கையை ரொம்ப அற்புதமாக நடத்தி செல்லக்கூடிய ஒரு யோகம் பெற்றவர்கள். எல்லாரையும் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். தன்னை வந்து யாராவது சீண்டிட்டாங்க அப்படின்னா அதில் உச்சத்தை பார்க்கக்கூடிய ஒரு வேகமும் கோப உணர்வும் இவங்களுக்கு இயற்கையாக இருக்கும். அந்த லட்சியத்தை நோக்கி பாடுபடக்கூடிய அந்த உடல் வலிமையும் உன்னதமான வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய அந்த புத்திசாலித்தனமும் இவர்களுக்கு சிறப்பான பலனை தரும். திருமண வாழ்க்கையும் வெற்றிகரமானதாக அமையும்.
கன்னி ராசிக்கு திருமணம் செய்யக்கூடாத ராசிகள் அப்படிங்கிறது என்னென்ன ராசிகள் சார்?
கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு மேசம், சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசியினரை எக்காரணத்தை கொண்டு திருமண வாழ்க்கையை நினைத்து கொள்ளவே கூடாது. இப்படி கொண்டுட்டாங்க அப்படின்னா ரொம்ப சிக்கலாகி போயிடும். திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறுகிய காலத்தில் ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரிவை நோக்கி இழுத்து செல்வதற்குண்டான சந்தர்ப்பத்தை உருவாக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நெருப்பு தத்துவம் பொறுமையற்ற தன்மையை வெளிப்படுத்தும். அதே இந்த கன்னிராசிங்கிறது பொறுமையாக செயல்படக்கூடிய தன்மையை வெளிப்படுத்தும். அப்படிங்கும்போது இவங்களுக்கு பொறுமையாக இருப்பாங்க, எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக செய்யணும், நிதானமாக இருக்கணும்பாங்க. ஆனால் அவங்க அவசரப்படுத்துவாங்க. இப்படி அவசரப்படுத்தும் பொழுது இவங்களால் சரியாக அவங்களோட இயங்க முடியாது. இதன் காரணமாகவே இவங்களுடைய இல்லற வாழ்க்கை என்பது கேள்விக்குரிய மாதிரி போயிடும். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வாரத்துலாம் அந்த திருமண வாழ்க்கை பிரிவு நோக்கி போகுதுன்னா அது கண்டிப்பாக இந்த மாதிரி அவரோட இணைப்பாக தான் இருக்கும். ஸோ கன்னிராசியை சேர்ந்தவர்கள் எக்காரணத்தை கொண்டு மேஷம், சிம்மம், தனுசு மூன்று ராசியினரை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது.
கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழில் அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும் சார்? எந்த துறையில் அவங்களுக்கு சக்ஸஸ் அதிகமாக இருக்குங்க சார்?
கன்னி ராசியை சார்ந்தவர்கள் எக்காரணத்திலும் இந்த உடல் உழைப்புக்கு பயப்படாத நபர்கள். எக்காரணத்தோடு எந்த வேலையாக இருந்தாலும் சும்மா துணிஞ்சு அடித்து செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். கடமை ஒன்றே கருத்தாக செய்யக்கூடிய நபர்கள். காரிய காத்துனாலும் காரியத்தில் கை நோய் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக தன்னுடைய வேலையில் மட்டும் கவனமாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு நல்ல பொருந்தி வரக்கூடிய முதல் நிலை தொழில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா விவசாயம், பயிர் உற்பத்தி அல்லது தன்னுடைய உரம் சம்மந்தப்பட்ட அந்த உர வியாபாரம், விவசாயம் சம்மந்தப்பட்ட துறையில் அந்த உர வியாபாரத்துலாம் நல்ல கொடிகட்டி பெறக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தானியம் ஏற்றுமதி இறக்குமதி இந்த தொழிலில் ரொம்ப நல்ல அற்புதமான முன்னேற்றங்களை பெறுவாங்க. இரண்டாம் நிலையாக இருப்பது மருத்துவம் தான். மருத்துவத்துறையில் இந்த மெடிக்கல் ஃபீல்டில் குறிப்பாக அந்த மருந்து மாத்திரை, ஸ்பெஷலைசிங்கு, குறிப்பாக அந்த பாமா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதிலெல்லாம் இவங்களுடைய உழைப்புங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த துறையை இவங்க விரும்பி படிப்பாங்க. அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட துறையிலையும் இவங்களுடைய சாதனை படைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் இருக்குது. கணக்கு அப்படிங்கிறது இவங்களுக்கு கை வந்த கலையாக இருக்கும். அப்படிங்கிறதுனால பேங்க் செக்டார்லேயும் இவங்களுடைய பரிணாமங்கிறது ரொம்ப அற்புதமாக வெளிப்படும் அப்படிங்கிறத நம்ம இங்கே அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்யணும்.
கன்னி ராசி நேயர்களுக்கு வந்துங்க சார், அவங்க லைஃப்பில் ஒரு செட்டில்மெண்ட் வரணும், எப்போவுமே கஷ்டமாகவே இருக்குது, எனக்கு எப்போ அந்த கஷ்டம் இருந்து நான் வெற்றி அடையக்கூடிய வயது அப்படிங்கிறது எதுவாக இருக்குங்க சார்?
கன்னி ராசியை சேர்ந்தவர்கள் தன்னுடைய வாழ்வில் சகலவிதமான சௌபாகியங்களை பெறக்கூடிய ஏஜ் அப்படிங்கிறது இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதில் உங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு டர்னிங் பாயிண்ட் இருக்கும். இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இவங்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய அளவிலான ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாமே வரும். இவங்களுடைய கவனமின்மையும் மற்றவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரையும் இவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பக்க விளைவை ஏற்படுத்தினால் மட்டுமே அந்த விஷயத்தை இவங்களால் சுவீகரிக்க முடியாத போகும். ஆனால் அந்த இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் அவர்களுக்கு பொற்காலமாக அமையும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்யும்.
கன்னி ராசி நேயர்களுக்கு ஒரு உடல்நல பிரச்சனை இருக்கலாம் இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னா அது என்னவாக இருக்குங்க சார்?
கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு கடுமையாக உடல் உபாதைகளால் பாதிக்கப்படக்கூடிய தன்மைங்கிறது முழங்காலுக்கு கீழே பாதம் வரை இருக்கக்கூடிய பகுதி தான். இந்த பகுதியில் இவங்கள் அடிக்கடி மிகப்பெரிய பாதிப்புகளையும், எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளையும், கால் வலி சம்பந்தப்பட்ட பாதிகளையும், பாதம் சம்பந்தப்பட்ட வலிகளையும், மூட்டு சம்பந்தப்பட்ட வலிகளையும் அதிக அளவில் எதிர்கொள்ளக்கூடிய தன்மையை வெளிப்படுத்துங்க. ஸோ இதற்கு காரணம் என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய உடல் எடையை சரியாக பராமரிக்காததாக தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த உடல் எடை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கரெக்டாக பராமரிக்கணும். குறிப்பாக உணவு பழக்க வழக்கத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப இயற்கையான உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளணும். இந்த ஆர்டிஃபிஷியலாக இருக்கிறது, கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, ஃபாஸ்ட் ஃபுட் சம்மந்தப்பட்டது, இது எல்லாம் இந்த கன்னிராசிக்காரங்க கண்டிப்பாக தவிர்த்துடணும். ஏன்னா இவங்களுடைய உடலே வந்து இயற்கையோட உபயமண் தத்துவத்தில் இருக்குது. அப்படிங்கிறது உணவும் வந்து இயற்கை சார்ந்ததாக இருந்தால் மட்டுமே இவர்கள் வாழ்க்கை ரொம்ப உடல் ஆரோக்கியத்தோடு திகழும். இல்லை என்றால் இந்த ப பிரச்சனையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய சூழல் உருவாக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவும் இவர்களுக்கு மிகப்பெரிய இன்னல்களை தரும்.
கன்னிராசி நேயர்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், இல்லை இப்பேற்பட்ட நபர்களிடம் கவனமாக இருக்கணும்னா அது என்னவாக இருக்குங்க சார்?
கன்னிராசியை பொறுத்தளவுக்கு எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டிய ராசி அப்படின்னா மேசம், சிம்மம், தனுசு தான். இந்த மூன்று ராசிகிட்ட மட்டும் இவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துட்டாங்கனாவே கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்ஸஸ் எல்லாம் நூறு சதவீதம் உண்டு. அதே சமயம் மற்றவர்கள் கூறக்கூடிய கருத்துக்களை மட்டுமே கேட்டுக்கொண்டு ஒரு காரியத்தில் இறங்குவது என்பது மிகப்பெரிய பின்விளைவு ஏற்படுத்தும். இயற்கையாகவே தன்னுடைய நாலேஜுக்கு என்ன இருக்குதோ அதை மட்டும்தான் செய்வாங்க. ஆனால் மற்றவர்களுடைய அறிவுரையை கேட்டுக்கொண்டு இவர்கள் ஒரு காரியத்தில் இறங்குறாங்கன்னா அப்போவே இவர்களுக்கு தோல்வி துவங்கிவிட்டது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் ஆலோசனையை எக்காரணத்தை கொண்டு தன்னுடைய வயதில் மூத்தவர்களாக இருந்தாலும் இளையவர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய சுய சிந்தனைக்கு ஆட்படுத்தப்பட்ட பிறகுதான் நீங்கள் இந்த விஷயத்தை செய்ய வேண்டும். இதுமாதிரி கடன் கொடுக்கறது வாங்குறதெல்லாம் மிகப்பெரிய பாதிப்பு உண்டு பண்ணிடும். அதனால் இந்த விஷயத்தில் மட்டும் கன்னிராசிக்காரங்க தயவு செய்து போகவே கூடாது அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமும் பதிவு செய்கிறோம்.
கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு பரிகாரம் கொடுக்கலாம் அப்படின்னா அது எந்த மாதிரி இருக்குங்க சார்?
கன்னிராசியை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய சகல சௌபாக்கியங்களையும் தரக்கூடிய வழிபாடு என்பது ஐயனார் கன்னிமார் சுவாமியோட வழிபாடு தான். கருப்பனார், ஐயனார், முனியப்பன் இவர்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த பெண் தெய்வங்கள் சப்த கன்னிகள் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த சப்த கன்னிகளை மிக சிறப்பாக வழிபாடு செய்யும் பொழுது இவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரும். இது முடிந்த அளவுக்கு வருடத்தில் ஒரு முறையாவது இவங்கள் முன்னெடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் அறி அறிவுறுத்துகிறோம். ஏன்னா இந்த காவல் தெய்வங்கள் வழிபாடும் கன்னிமார் வழிபாடும் கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய யோக வாழ்வை வழங்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நேரத்தில் அறிவுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.
கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அவங்க லைஃப்பில் சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னா என்ன கோயில் சொல்லலாங்க சார்?
கன்னிராசியை சார்ந்த அன்பர்கள் ஒரு முறை சென்றாலும் சரி அந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை சுவீகரிப்பார்கள் என்றால் அது காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் தான். கன்னிராசிக்கும் காஞ்சி காமாட்சி அம்மனுக்கும் இப்படி ஒரு விதமான யோக வாழ்வை தரக்கூடிய ஒரு அருள் ஆசைகள் நிச்சயம் உண்டு. ஒரு முறை வெள்ளிக்கிழமை நாளிலோ அல்லது மங்களகரமான செவ்வாய்க்கிழமை நாட்களிலோ இவர்கள் சென்று அம்பாளை காமாட்சி அம்மனை வழிபாடு செய்தார்கள் என்றால் நிச்சயம் இவர்கள் வாழ்வில் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களும் சுபயோகங்களும் வந்து சேரும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம்.
கண்டிப்பாங்க சார். கன்னிராசி நேயர்களுடைய வாழ்நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விலாவரியாக பார்த்தோங்க சார். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்களாக இருந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்.